என் தங்க பிள்ளையே என்று இந்த கருப்பன் உன்னை தினம் தினம் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தேன். ஆனால் நேற்றைய தினம் என்னை ஒருவர் தள்ளிவிட்டு உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதை நான் கண்டேன் அல்லவா? என்ன இது, இந்த கருப்பன் என்னை தள்ளிவிட்டு ஒருவர் பின்தொடர்ந்து வருகிறாரா? நாம் வருவதை தள்ளிவிட்டு உன் பின்னால் இன்னொருவர் வருகிறார் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நான் கவனிக்கத்தான் வேண்டும். நிச்சயமாக அதனை என்ன விஷயம் என்று பார்க்கத்தானே வேண்டும். உன் பின்னால் வந்து கொண்டிருந்தவர் எப்பேற்பட்டவர்? அவர் உன் பின்னால் எதனால் வருகிறார்? நல்லதற்கா கெட்டதற்கா என்பதை என் பிள்ளை என்று என் கருப்பன் மூலமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளுக்கு இந்த கருப்பன் நான் உனக்கு தீர்வினை கொண்டு வந்து வருவேன் என்று என் பிள்ளைக்கு இப்போது இந்த கருப்பனையும் தள்ளிவிட்டவர்கள் யார் என்று தெரிந்தால் நிச்சயமாக உன் மனது என்னவென்று யோசிக்கும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? இப்படியும் நமக்கு நடக்கிறதா? கருப்பனை நம்பினால் கருப்பனையும் தள்ளிவிட்டவர்கள் என்றால் நாம் என்னதான் செய்வது? இனி யாரிடம் சென்று நாம் கஷ்டங்களை முறையிடுவது? நம்மை ஆட்டி படைத்த தீய விஷயங்கள் நம் வாழ்க்கையில் அழித்து விடுமோ என்ற பயம் என் பிள்ளைக்கு வந்து விட்டதல்லவா? என் குழந்தையே, எந்த செய்தியாக இருந்தாலும் அதை உனக்கு கொண்டு வருவது இந்த அப்பனதில் நிச்சயமாக எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நான் இருக்கும் வரை உனக்கு என்ன நடக்கிறதோ எது நடக்கிறதோ அதையெல்லாம் உன் அப்பன் உனக்கு சரியாக செய்து கொடுப்பேன் என்பதை நீ நம்புவாய் அல்லவா? அப்படியானால் இன்னும் இந்த விஷயத்தை நாம் சொல்லி முடிக்கும் முன்னை நீ எந்த ஒரு முடிவையும் தானாக எடுத்து விடாதே. அத்தனையும் உனக்கு நல்லதை நடத்தும் என்பதையும், எந்த சக்தி உன்னை பின்தொடர்ந்து வந்தாலும் அது ஒரு காலமும் உனக்கு கெடுதலை நடக்க இந்த கருப்பன் அனுமதிக்க மாட்டேன். ஒருவேளை நீ தீய சக்தியாய் இருந்தால் என்னால் தொட முடியுமோ? என்னை தள்ளிவிட முடியுமோ? என்னை விடவும் ஒரு நல்ல சக்தி, அதாவது உன்னுடைய வாழ்க்கையில் உன் மீது அன்பு கொண்ட ஒரு சக்தி உன்னை தேடி வருகிறது என்றால் நிச்சயமாக இதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளதான் வேண்டும். இதை என்னவென்று நீ புரிந்து கொள்ளதான் வேண்டும். என்ன நடக்கிறது, எது நடக்கிறது என்பதையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. உன்னோடு உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும்போது உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களை பற்றி நீ என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் இருக்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கிறது என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, எப்போது நமக்கு தான் கஷ்டங்கள் வேதனைகள் என்று சொல்லி நீ வருந்துவாய். ஆனால் உன்னை விட மோசமான சூழ்நிலையில் எத்தனை எத்தனையோ பிள்ளைகள் வாழ முடியாமல் சாகவும் முடியாமல் தவிர்த்து நிற்கிறார்கள் தெரியுமா? ஆனால் அவர்களுக்கு ஒன்று மட்டும் தெரியும், வாழ வேண்டும் சாகக்கூடாது என்று மட்டும்தான். ஆனால் அவர்களுக்கு வாழ்வதற்காகத்தானே பிறந்திருக்கோம் என்ற எண்ணம் மட்டும் அவர்களுக்குள் தெளிவாக இருக்கின்றது. அதனால் தான் இத்தனையும் கடந்து அவர்கள் இந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நான் செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே இன்று உனக்கு கடினமானதாக இருக்கலாம். ஆனால் நாளை இதன் மூலமாக உண்மை உனக்கு நிச்சயமாக என்னவென்று தெரிய வரும்போது நிச்சயமாக இதையெல்லாம் நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். இதையெல்லாம் நினைத்து நீ சந்தோஷம் அடைய போகின்றாய். கருப்பனை தள்ளிவிட்டு ஒருவர் நம்மை பின்தொடர்ந்து வருவார் என்றால் நீ என் செய்த புண்ணியம் எங்கே உனக்கு கை கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்த புண்ணியங்கள் அத்தனையும் இன்று உனக்கு கை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளையும் உனக்கு பெற்று தருகிறது என்பதையும் நீ புரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். எதையுமே நினைத்து நாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், எந்த ஒரு சூழ்நிலையும் நினைத்து நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல், நிச்சயமாக உனக்கு சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று புரிந்துவிடும். எதனால் நமக்கு இத்தனை பிரச்சனைகள் வந்தது, இப்போது இந்த பிரச்சனைகளை எல்லாம் கடந்து நம் வாழ்க்கை எந்த நிலைக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதையும் என் குழந்தை நீ நிச்சயமாக தெளிவாக புரிந்து கொள்வாய். கருப்பன் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து அல்ல, எல்லாம் உனக்கு நிரந்தரம் அல்ல. ஆனால் என் பிள்ளை, இதனை நீ புரிந்து கொண்டால் எதிர்வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன கொடுக்கிறது என்பதை உன்னால் சரியாக தெரிந்து கொள்ள முடியும். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கை மாறி மாறி பிரச்சனைகள் கொடுக்கும், வாழ்க்கை மாறி மாறி துன்பங்களை கொடுக்கும். ஆனால் சந்தோஷத்தை மட்டும் எப்போதும் ஒரு முறைதான் கொடுக்கும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அது கொடுக்கும் போது அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க நீ தயாராக இரு என் பிள்ளையே.
அந்த சந்தோஷத்தை நீ ஏற்றுக்கொள்ள உன் மனதை பக்குவப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். துன்பங்கள் அதிகமாக வந்தனால்தான் சந்தோஷத்தை நீ எதிர்பார்க்க மாட்டாய். ஆனால் அதை ஏற்றுக்கொள்ளவும் மனது யோசிக்கின்றதல்லவா? என் பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கான நேரம் ஒரு நாள் வரும். அதனால் வரையிலும் ஒரு சில விஷயங்களை நீ பொறுத்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சிக்கல்கள் ஒரு நாள் ஒரு செயலை நிறுத்துவதற்கான அறிகுறி கிடையாது. அதுதான் உனக்கான வழிகாட்டுதல் என்பதையும் முதலில் புரிந்து கொண்டு ஒருவரை பற்றி பேசுவதற்கு பதிலாக ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டாலே இந்த உலகத்தில் பல பிரச்சனைகள் இல்லாமல் போயிரும் என்பதையும் மறந்து விடாதே. என் அன்பு பிள்ளையே, கருப்பன் சொல்வது போல எதையுமே நீ செயல்படுத்தும் போது அந்த விஷயத்தை உறுதியோடு செயல்படுத்து. விட்டு கொடுத்தும் போதும் மனநிறைவோடு விட்டு கொடு. எதையுமே அவசரப்படுத்தி ஆத்திரப்படுத்தி தொலைத்து விடாதே. மற்றவர்களை குறை கூறி பெருமைப்படுத்தி அமைதியான மனதோடு மனதுக்கு நிறைவான வாழ்க்கையோ ஒருபோதும் என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை வீழ்த்துவதற்கு பயன்படுத்த வேண்டும் மிக பெரிய ஆயுதம் உன்னுடைய மனது. உன் மனது தெளிவாக இருந்தால் உன்னை ஒருவராலும் ஒருபோதும் வீழ்த்த முடியாது என்பதை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு நிலை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நான் எப்போதும் கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள முடியும். புரிந்து கொண்டால் கருப்பன் தள்ளிவிட்டு உன் பின்னால் வந்து யார் என்றதையும் நான் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகள் சற்று அதிகமாக இருந்தாலும் எதிரிகளின் தொல்லைகள் உனக்கு அதிகமாக இருப்பதனாலும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ எண்ணி எண்ணி வேதனைப்பட்டது அதிகம்தான். ஆனால் கருப்பண்ண சாமி இதை உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தீர்த்து கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் உன் பின்னாலும் இந்த தீமைகள் வரவிடாமல் நான் தடுத்து வந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் சற்றென்று என்னை தள்ளிவிட்டது என் முன்னால் வந்து நின்றது அந்த முருகப்பெருமான் என்பதையும் என் குழந்தையே, இந்த முருகப்பெருமானினுடைய கடை கண் பார்வை உன் மீது பட்டு விட்டது. கருப்பா, நீ கொஞ்சம் தள்ளி இரு, நான் இவர்களின் வாழ்க்கையில் நான் இருக்கின்ற பிரச்சனைகளை ஒரு நொடியில் முடித்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லி என்னை தள்ளிவிட்டு அப்பன் முருகன் உன் பின்னால் வந்து கொண்டிருக்கிறார் என்பதை மறந்து விடாதே. தீய சக்திகள் எல்லாம் ஓட்டம் எடுக்க வேண்டிய நேரம் எந்த நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுக்கும்படி மாற்றிவிடக் கூடாது என்பதில் அவர் அத்தனை உறுதியாக இருக்கிறார். இன்று இரவுக்குள்ளே இந்த நல்ல நாளில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரப்போகின்றது. எல்லாவற்றிற்கும் முற்றுப்புள்ளியினை வைத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை நடத்திட இவர் இப்போது தயாராகிவிட்டார். எதற்கும் கலங்காமல் நீ முன்னேறி செல்ல வேண்டும். எந்த ஒரு நிலையும் வருத்தப்படாமல் நீ முன்னேறி வந்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கு நிச்சயமாக நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். என் அன்பு குழந்தையே, எதிர்வரக்கூடிய சூழ்நிலைகளை நீ சரியாக ஏற்றுக்கொள்ள அப்போதுதான் முடியும். கருப்பண்ண சாமியின் துணை இருக்கின்ற என் பிள்ளைக்கு அந்த கந்த பெருமானின் துணையும் இப்போது கிடைத்திருக்கின்றது. முருகா முருகா என்று அழைத்தது எல்லாம் போதும், அப்படியே கேட்டுக்கொண்டிருக்கின்றதல்லவா? உன்னுடைய வேண்டுதலுக்கும் உன்னுடைய பிரார்த்தனைக்கும் மட்டுமல்லாமல் உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த முருக பெருமானை அவர் அத்தனை உறுதியாக இருக்கின்றார். அந்த நேரத்தில் இருந்து செய்யவில்லை என்றால் இனி உன் வாழ்க்கை இவர்கள்தான் பதம் பார்த்து விடுவார்கள் என்பதற்காகத்தான் கந்தன் உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது வந்திருக்கின்றேன். இந்த நிலையை கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நிச்சயமாக இனி பெறப்போகிறாய். துணை வந்தது யார் என்பதையும் தெரிந்து விட்டாய் அல்லவா? இனிமேல் உனக்கு எப்போது வாழ்க்கையில் வருத்தங்கள் இருக்கக்கூடாது. உன் கோபம், உன்னுடைய பொறுமை, உன்னுடைய நிதானம் உன்னை அத்து மீறி செயல்படாமல் எப்போதும் நீ வைத்து கொள்ள வேண்டும். உன் கோபம் எல்லையை மீறினாலும் சரி, உன் பொறுமை நீ இருந்தாலும் சரி, நிதானம் விட்டு விட்டாலும் சரி, அது உன்னிடம் நிச்சயமாக என் தங்க பிள்ளையே மிக பெரிய ஆபத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். ஏதுவாயினாலும் உனக்குள் மட்டுமே காட்டிக்கொள். மற்றவரிடத்தில் ஒரு துளி அளவு கூட நீ சிந்தித்து சிந்தித்து விடாதே. உன் கையில் இருக்கும் நிமிடங்கள் வாழ பழகு. கடந்து போன நிமிடங்களோ அல்லது வரப்போகும் நிமிடங்களோ தேடாதே. உன் நிம்மதியையும் உன் மகிழ்ச்சியையும் நீ எப்போதும் உன்னிடத்திலிருந்தே பெற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். அதைதான் உன் அப்பன் கருப்பன் உன்னிடத்தில் சொல்கின்றேன். உன் கைகளில் தான் எதையெல்லாம் இருக்கின்றது என்பதையும் உணர்ந்து கொண்டால் போதும். வானம் போலதான் இந்த வாழ்க்கை எப்போதும் என்ன நடக்கும் என்பதையும் தெரியாது. சில நேரங்களில் மழையை பெய்ய வைத்த மனதை குளிர வைக்கும். சில நேரம் இடிமின்னல் போல பல இடர்களை கொடுக்கும். வானவில் போல வசந்தங்களையும் காண்பித்து கொடுக்கும். எதுவாயினும் வாழ்ந்து பார்க்க வேண்டும். இந்த வாழ்க்கை இப்போது வாழ்வதற்கு தான் என்பதை புரிந்து கொண்டால் உனக்கு நடக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் நல்லதாகவே நடக்கும். நீ விரும்பாத துன்பமே உன்னை தேடி வரும். நீ விரும்பிய இன்பம் உன்னை வந்து சேராமல் போய்விடுமா?
என்ன, நீ நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லதே நடக்கும். உன்னை ஒருவர் மதிப்பதால் நீ உயர்ந்து விட போவது கிடையாது. ஒருவர் உன்னை இழிவாக பேசினால் நீ தாழ்ந்து விடுவதும் கிடையாது. எனவே என் பிள்ளை என்றுமே நீயே என்பதை இந்த வாழ்க்கையில் புரிந்து கொள்ள தயாராக இரு. இந்த உலகத்தில் பிறந்த அனைவருக்கும் வரலாற்றின் ஒரு பக்கத்தில் ஒரு பக்கம் இப்போது ஒதுங்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பக்கத்தை இந்த உலகமே படிக்க வைப்பது நிச்சயமாக உன்னுடைய கையில்தான் இருக்கின்றது. இப்படியாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் எல்லோருக்கும் மன தனித்துவம் இருக்கத்தான் செய்கின்றது. உணர்ந்தவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலையை நிச்சயமாக அடைவார்கள். உணராதவரும் அதை ஏற்றுக்கொள்பவர்களும் இருக்கின்றதான் செய்கிறார்கள். வாழ்ந்து உயர்ந்து நிச்சயமாக பொறாமையில் பேசுவார்கள். தாழ்ந்து விழுந்து விட்டோம் ஆனால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்களின் உலகம். அதனால் இவர்களை எல்லாம் கணக்கில் கொள்ளாமல், இவர்களை எல்லாம் எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல், உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை மட்டும் நீ சற்றென சரியென உறுதி செய்திட எப்போதும் தயாராக இருந்துவிட்டால் போதும். எல்லா நிலையிலும் உனக்கு நிச்சயமாக நன்மைகள் நடக்கும். எல்லா நிலையிலும் இந்த சூழ்நிலைகள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதை என் குழந்தை நீ தெளிவாக தெரிந்து கொண்டாய் போதும். எந்த நிலையை கடந்து இந்த கருப்பன் நான் உன் வாழ்க்கையில் அந்த முருக பெருமானினுடைய உத்தரவோடு அவர்களின் அன்போடும் உனக்கு நல்லது கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. ஒருவர் அல்ல இருவர் துணை நிற்கிறார் என்று தெரிந்துவிட்ட பிறகு என் பிள்ளை இனி எந்த நிலையிலும் எதையும் விட்டு விடாதே. உனக்கு நல்லது நடக்கப் போகின்றது. இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த சோதனைகள் எல்லாம் விலகி உனக்கு பெருமகிழ்ச்சி கிடைக்கப் போகின்றது. நம்பிக்கையோடு இருக்கின்ற உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக நல்லதை கொடுக்கும் என்பதை நீ நம்பினால் போதும். இனி வரக்கூடிய நிமிடங்கள் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக எப்போதும் இருக்கும் என்பதை என் குழந்தை நீ உணரத்தான் போகிறாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட்ட அத்தனை நிமிடங்களும் இனி எப்போதும் உன்னை தேடி வர வைப்பது உன் கையில்தான் இருக்கின்றது. நம்பிக்கையோடு இரு. இந்த கருப்பண்ண சாமி உன்னோடு உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.